நாம பிளவுஸ் தைச்சி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வாஷ் பண்ண பண்ண நம்மளோட ஹூக் இருக்குல்ல, அது அடிக்கடி கட் ஆயிடும். அந்த இதை அவாய்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷ் எடுத்துக்கோங்க. பிளவுஸ் தைச்சி வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த மாதிரி ஹூக் தைச்ச இடத்துல இந்த டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷை அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஹூக் ரொம்ப நாள் பிஞ்சு போகாம இருக்கும். இது வந்து டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷ் தான் அப்ளை பண்றதுனால வெளியில தெரியாது. இதே மாதிரியே ஜென்ஸ் ஷர்ட் அவங்களோட பட்டனுக்கும் இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணி வச்சிட்டிங்கன்னா அவங்களோட பட்டன் சீக்கிரம் சீக்கிரம் பிஞ்சு போயிடாது. அந்த ஷர்ட்டுக்கு மேட்சான மாதிரி பட்டன்ஸ் நம்மளுக்கு கிடைக்காது. அப்ப ஷர்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி வந்தோடனே இல்லை ரெடிமேட் பிளவுஸ் எடுத்தோடனே இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷ், இந்த மாதிரி ஹூக்கு, ஷர்ட் பட்டன், குழந்தைங்களோட யூனிஃபார்ம் பட்டன், இதுக்கெல்லாம் நீங்க அப்ளை பண்ணி வச்சிட்டீங்கன்னா சீக்கிரம் கட்டாயி தொலைஞ்சு போகாது. ட்ரை பண்ணி பாருங்களேன். அப்புறம் நம்ம பிளவுஸ் வச்சிருப்போம். சில நேரம் பிளவுஸ் டைட் ஆயிடும். அல்ல அப்போ வந்து டைட் ஆயிடுறப்போ நம்மளுக்கு அந்த இதுக்கு அந்த ஹூக்குக்கு தைச்சிருக்க லூப் அதுல வந்து நம்மளால போட முடியாது, டைட்டா இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி தீந்து போன ரீஃபில் எடுத்துக்கோங்க. ரீஃபில் எடுத்துட்டு அதை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தீந்து போன ரீஃபில், ஒரு ரீஃபில் எடுத்தீங்கன்னா அதுல நீங்க உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா யூஸ் ஆகும் நம்மளுக்கு. இந்த ரீஃபில்ல வந்து இந்த மாதிரி சேஃப்டி பின்ல வந்து இப்படி போட்டு சாரிக்கு கூட இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த இடத்துல வந்து சாரி மாட்டி நம்மளுக்கு வந்து சாரி கிழிஞ்சு போகாது.
இதை இந்த சேஃப்டி பின்னுக்கு நான் ஏற்கனவே 2-3 டிப்ஸ் சொல்லியிருக்கேன். பீட்ஸ், முத்துக்கள் வந்து ஃபேன்சி பீட்ஸ் இருக்குல்ல, அதை வாங்கி கூட போட்டுக்கலாம். இல்லாட்டி இந்த ரிங் மாதிரி இருக்கிற இடத்துல நெயில் பாலிஷ் அப்ளை பண்ணிக்கலாம். அதனால சாரிக்கு பின் போடும்போது சாரி கிழிஞ்சு போகாம இருக்கும். இப்ப பிளவுஸ் உங்களுக்கு டைட்டா இருந்துச்சுன்னா கொஞ்சம் முன்னாடி தள்ளி இந்த மாதிரி ஹூக்கை ஒரு சின்னதா போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி இதுல நம்ம ஹூக்கை மாட்டிக்கலாம். டைட்டா இருந்தா முன்னாடி தள்ளி போட்டுக்கோங்க, லூஸா இருந்தா இன்னும் பின்னாடி தள்ளி போட்டுட்டு இப்படி போட்டீங்கன்னா இந்த மாதிரி ஹூக்ல இந்த இன்னும் கூட சின்னதா கட் பண்ணிக்கலாம், ரொம்ப குட்டியா. இது இருக்கிறதுனால இந்த ஹூக்கு போய் பிளவுஸ்ல மாட்டி மாட்டி பிளவுஸ் வீணா போகாம இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். நாம பூ கட்டுறதுக்கு இந்த மாதிரி நூல் கண்டு வச்சிருப்போம். அது நம்ம பூ கட்டும் போது நூல் கண்டு இப்படியே ஓடிட்டே இருக்கும். அதை அவாய்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் இதெல்லாம் இருக்கும். அதுக்குள்ளார இந்த நூல் கண்டை போட்டு இந்த மூடியில இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு வச்சுட்டு நூலோட ஒரு பகுதி இப்படி வெளியில விட்டு வச்சிட்டீங்கன்னா நம்ம நூல் கட்ட கட்ட நூல் வந்துட்டே இருக்கும். அதோடையே ஒரு சின்ன சிசர் உள்ளார போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம பூ கட் பண்றதுக்கு ஏதுவா இருக்கும். சிசர்ஸை தேட வேணாம், நூலும் சிக்காகாம இருக்கும். நம்ம பூ கட்டி முடிச்சுட்டு அந்த நூலை இப்படியே போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். பூ கட்டும் போது ஒவ்வொரு தடவையும் நூல் தேட வேண்டிய அவசியம் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்களேன். நாம இன்னைக்கு எல்லாருக்கும் சாரிக்கு மேட்சிங் பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் எப்படி கலர் செலக்ட் பண்றது அப்படின்னு ஒரு சின்ன டவுட் இருக்கும். அதுக்கு நீங்க இந்த மாதிரி கலர் வீல் கூகுள்ல சர்ச் பண்ணீங்கன்னா கலர் வீல்னு இருக்கும். அதை நீங்க ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அல்லாட்டி என்னோடதே கூட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து உங்க மொபைல்லேயே வச்சுக்கலாம். Print out, colour print out எடுக்கிறதுக்கு ரொம்ப செலவாகாது. ஒரு 2 ரூபாலேருந்து 5 ரூபாக்குள்ளதான் ஆகும், அவ்வளவுதான். இப்ப பிரைமரி கலர், இந்த ப்ளூ தான் பிரைமரி கலர் அப்படின்னா இதுக்கு கான்ட்ராஸ்ட் காம்ப்ளிமெண்ட்ரி இந்த ஆரஞ்சு. இப்போ பர்பிள், இந்த எல்லோ தான் பிரைமரி கலராக இருந்தால் அதுக்கு கான்ட்ராஸ்ட் வந்து பர்பிள். இப்போ ரெட் பிரைமரி கலராக இருந்தால் கிரீன் காம்ப்ளிமெண்ட்ரி. இப்படி நீங்கள் இந்த கலர் வீலை வச்சு உங்களோட சாரிக்கு எப்படி மேட்சிங் இல்லை எப்படி கான்ட்ராஸ்ட், ஒரு சில்க் சாரியே எடுக்க போறீங்க, கான்ட்ராஸ்ட் எப்படி செலக்ட் பண்றதுங்கிறத நீங்க பார்த்துக்கலாம். இன்னொரு வீல் கூட இருக்குது. இதுல வந்து டார்க் லைட் ஷேடு கூட இருக்கு பாருங்க. பாருங்க, இந்த பிங்க் ஒரு மஜந்தா பிங்க் மாதிரி, அதுக்கு இந்த green shade, dark green light green, இந்த ப்ளூக்கு ஆரஞ்சு, பர்பிள்க்கு எல்லோ. இப்படி நீங்க இந்த கலர் வீல போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டீங்கன்னா, உங்க வார்ட்ரோப்ல ஒட்டி வச்சுக்கிட்டீங்கன்னா, மிஸ்மேட்ச், இப்பெல்லாம் மிஸ்மேட்ச் பண்ணி தானே எடுத்துட்டு சாரி கட்டிக்கிறோம். இந்த இதுல உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இந்த சாரிக்கு இந்த கலர் பிளவுஸ் உங்கள்கிட்ட இருந்தா மிஸ்மேட்ச் பண்ணி கட்டிட்டு போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி கதவுங்களுக்கு லாக் இருக்கும். குழந்தைங்க போய் கதவை சாத்திக்கிட்டாங்கன்னா நம்மளுக்கு அதை வந்து அவங்களுக்கு திறக்க தெரியாது. அதை அவாய்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்து இப்படி போட்டு வச்சிட்டிங்கன்னா அவங்களால கதவை லாக் பண்ண முடியாது, லாக்கே ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்களேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், குழந்தைங்க இருக்க வீட்டில் மேல் தாள் இந்த மாதிரி தாள் போட்டு வச்சிருங்க, அல்லாட்டி இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிருங்க, அல்லாட்டி இந்த லாக் வர இடத்துல ஒரு செல்லோ டேப் போட்டு வச்சிருங்க. கதவு மேல துணி போட்டு வச்சிருந்தாலும் குழந்தைங்களால சாத்திக்க முடியாது.
தேங்காய் உடைக்கிறதுங்கிறது இன்னைக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய டாஸ்காக தான் இருக்குது. முதல்ல தேங்காயை உடைக்கிறதுக்கு இந்த மாதிரி தேங்காயோட கண்ணு, இந்த ரெண்டு கண்ணையும் ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்க ஏதாச்சும் கல்லுல, அம்மிக்கல்ல, சிலவங்க அம்மிக்கல் ஆட்டாங்கல்ல எல்லாம் உடைப்பாங்க. அப்ப நீங்க அந்த மாதிரி உடைக்கும் போது இந்த ரெண்டு கண்ணுக்கும் நடுவுல இந்த மாதிரி கோடு வரும், கோடு. அப்ப நீங்க அந்த அம்மிக்கல்லாச்சும் ஆட்டாங்கல்லாச்சும் தேங்காய் உடைக்கும் போது இந்த ரெண்டு கண்ணுக்கு நடுவுல இந்த கோட்டுக்கு மேல உங்களுடைய ஆள்காட்டி விரலை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு தேங்காய இப்படி பிடிச்சுக்கோங்க. அதாவது ரெண்டு கண்ணுக்கு நடுவுல வர கோட்டு மேல உங்களோட ஆள்காட்டி விரலை வச்சுட்டு இப்படி பிடிச்சிட்டு உடைச்சிங்கன்னா எவ்வளவு கோணலான காயா இருந்தா கூட நேரா உடஞ்சிரும். இன்னைக்கு அப்பார்ட்மெண்ட்ல வந்து ஆட்டாங்கல் அம்மிக்கல்லாம் யாரும் வச்சிருக்கல. அப்ப நீங்க இந்த கோடு இப்படி கோடு வரும், தேங்காயில கோடு வரும், அந்த கோடை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்படியே தட்டிட்டே வரும்போது ஒரு கோட்டில் கட்டாயம் அது ஓப்பன் ஆகும். இப்படி ஈஸியா உடைச்சிடலாம். உடைச்சிட்டு நீங்க ஒரு மூடி தான் யூஸ் பண்றீங்க, இன்னொரு மூடி யூஸ் பண்ணல அப்படிங்கும்போது இதை அப்படியே வச்சிடாதீங்க. ஃப்ரிட்ஜுக்குள்ளார உப்பு தடவி வச்சாலும் வழவழன்னு ஆகாம இருக்கும். அப்புறம் இதை வந்து இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில்ல சுத்தி வச்சிங்கனாலும் தேங்காய் வீணா போகாம இருக்கும்.
அப்புறம் நம்ம வெங்காயம் யூஸ் பண்ணியிருப்போம், கொஞ்சம் மிச்சம் இருக்கும். அதை அப்படியே வச்சோம்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள வெங்காய ஸ்மெல் அடிக்கும். அப்படியா அடிக்காம இருக்கணும்னா எண்ணெய் தடவி வைப்பாங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன அலுமினியம் ஃபாயில் எடுத்து சுத்தி வச்சிங்கனாலும் வெங்காயம் வீணா போகாம இருக்கும். தேங்காய்க்கும் இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் சுத்தி வச்சாலும் வீணா போகாம இருக்கும். வெங்காயத்துக்கும் சுத்தி வைக்கலாம். இந்த வீடியோல நான் சொன்ன டிப்ஸ் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எப்பயும் போல எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.